வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தர் அலங்காரம் முதல் பாடல். அடலருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் தடபடன படுகுட்டுடன் சர்க்கரை மொக்கியகை கடதட கும்ப களிற்றுக்கு இளைய களிற்றினையே. இந்த கந்தர் அலங்கார பாடல் வந்து திருவண்ணாமலையில் அருணகிரிநாத பெருமான் வந்து பாடுறாரு. அந்த திருவண்ணாமலை என்னும் திருத்தலத்தில் உள்ள அழகிய கோபுரத்தில் வனப்புமிக்க வாசலுக்கு வடப்பக்கம் போய் அந்த கோபுர வாசல் வழியாய் வழிபாடு செய்ய வருகின்றவர்கள் என்ன செய்வாங்களாம், அந்த விநாயகப் பெருமான் முன்னாடி தடபடன்னு குட்டிக்கிட்டு அவருக்கு பிடிச்ச சர்க்கரை பொரி முதலிய சிற்றுணர்வுகளை படைக்கிறாங்க. அதை உண்ணுகின்ற துதிக்கையையும் மதத்தையும் விசாலம் பொருந்திய கும்பத்தலங்களையும் கொண்டிருக்கின்ற யானை முகக் கடவுளாகிய விநாயகமூர்த்திக்கு இளைய ஞான வேலமாகிய முருகப்பெருமானை வணங்கி வணங்கினேன் என்று அருணகிரிநாத பெருமான் வந்து இந்த பாடலில் பாடுறாரு. உலகம் அழியிற காலத்தில் கூட அழியாத ஆற்றலுடையது இந்த திருவண்ணாமலை. இறந்தால் முக்தி, பிறந்தால் முக்தி, தரிசித்தால் முக்தி என்னும் தலங்களைப் போல இல்லாமல் நினைத்த மாத்திரத்திலேயே நினைத்தாரது பாவமலையை தேய்த்து முத்தியை வழங்கும் பேராற்றலுடையது இந்த திருவண்ணாமலை. ஒரு முறை திருமாலும் பிரம்மாவும் நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் என்று அவங்க ரெண்டு பேரும் ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தபோது நம்ம சிவபெருமான் அவர்கள் நடுவில் ஆதி அந்தம் அறிய முடியாதபடி பெரிய தீ பிழம்பாய் நின்றதனால் இந்த மலைக்கு சிவந்த மலை, அதான் அருணம் எனப்பட்டது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.